சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது avarakai வச்ச ஒரு தேங்காய் பால் கறி தான். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் துருவல், அப்புறம் மிளகு சீரக பொடி, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள். இதில் பூண்டு உரித்து போட்டு கூட இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு இதை நல்லெண்ணெயிலேயே விட்டு வதக்கி எடுப்பாங்க. நான் இதை வந்து எலசாக இருக்கிற நீட்டாக avarakai எடுத்து வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி சாம்பார் கிடையாது, ரொம்ப சிம்பிளான எளிய ரசம் தான். பருப்பு ரசம் தான் பண்ணியிருக்கேன். பருப்பு வேக வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு பருப்பு ரசம். அது கொதிக்கட்டும். இந்த புறம் பார்த்திங்கன்னா இட்லி வெந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா இட்லி வெந்துட்டுருக்கு, வேகட்டும். இதுக்கு வேர்க்கடலை சட்னி. எப்போவுமே பருப்பு ரசம் கொதிக்க விடணுங்க. மற்ற ரசம்லாம் நுரைச்சி வந்தால் போதும். பருப்பு வேக வச்சு பண்ணுற ரசன்றதால கொஞ்சம் கொதி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப எளிமையான avarakai பால் கறி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் கறி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா சாம்பார் சாதம் ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். வெறும் சீரகம் தான் தாளிக்க போகிறோம், வேறு எதுவும் நம்ம தாளிக்கல. பாருங்கள், கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம். இப்போது சீரகம் பொரியட்டுங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு, அதை பெரிய பொண்ணார பெண் குழந்தைங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. நல்லெண்ணெயில் பண்ணுவாங்கங்க. இப்போது இது பொரியட்டும். லைட்டாக வதங்கி வந்தோடனே நம்ம இந்த அவரைக்காய்களை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கடைசியாக தான் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்றபடி மிளகு சீரக பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு வேக வச்சோம், கடைசியாக சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா. இப்போது இதுக்கு தேவையான தேங்காய் துருவல். நல்லா இது தண்ணி சத்து இல்லாமல் வதங்கட்டும். வேக வச்சு செய்யும்போது நமக்கு சீக்கிரம் வேலை முடியும். இது நல்லா வதங்கட்டுங்க, பார்க்கலாம்.
இதில் உப்பு கொஞ்சம் போடலை, அதனால் உப்பு சேர்த்துட்டேன். ஒரு முறை பண்ணி பாருங்கள். இதில் முழு பூண்டாக உரித்து போடுவாங்க நிறையா. வெள்ளிக்கிழமைன்றதால நான் பூண்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தேங்காய் பால், முதல் பால் நல்லா அது ஈர்த்துட்டு வரட்டும். இதில் சில பேர் வந்து ஆந்திரா சைடில் நெய் விட்டு செய்வாங்க. நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு போதும். பிறந்த குழந்தைக்கு, அதாவது பிள்ளை பெற்றவங்களுக்கு இதில் நெய்யை விட்டு இல்லை நல்லெண்ணெய் விட்டு நல்லா சுட சுட சாதம் போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்படி கிரேவி பதம் வேணும்னா கிரேவி பதத்தில் இறக்கிக்கோங்க. இல்லை நல்லா வறுபட்டு வேணும்னா அந்த பதத்துலேயும் இறக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக அவரைக்காய் பால் கறி, தேங்காய் பால் கறி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜோட இறக்கிக்கலாம். அடுப்பை அணைச்சிட்டு பாருங்கள், இன்றைக்கி பண்ண சமையலை ஒரு பார்வை பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். இங்கே பாருங்கள், சுட சுட இட்லி, அதுக்கு தொட்டுக்க கார சட்னியும் வேர்க்கடலை சட்னியும். இந்த பக்கம் சாதம் வடித்து வச்சுட்டேன். வெளியில் போகிறதால சாதம் வடித்து வச்சுட்டேன். அதோட avarakai தேங்காய் பால் போட்டால் மிளகு கறி, இது ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு ரசம் வச்சுருக்கேன், சாதம் வச்சுருக்கேன், இட்லி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி என்னோடய சமையல். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த avarakai தேங்காய் பால் கறியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வயிற்றுக்கு எதமானது கூட. இப்போ நம்ம வாங்க இட்லி சாப்பிட்டுடலாம். நல்லா பஞ்சு போல் இட்லி ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. தக்காளி கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.